உங்கள் ஃப்ரெண்டோட அண்ணன் அவங்க மேலே லவ் வர்றதுக்கு என்ன காரணம்? எப்படி லவ் வந்துச்சு ஆக்சுவலாக? ஏதாவது ஒன்று இம்ப்ரெஸ் ஆயிருக்கும்ல,
அவன் எந்த பொண்ணுக்கிட்டையும் பேச மாட்டான்.
அதுதான் இம்ப்ரெஸ் ஆன ஃபேக்டரா?
இம்ப்ரெஸ். அதை நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சேலஞ்சாகவே எடுத்துக்கிட்டேன். உன் என் அண்ணாட்டெல்லாம் நீ பேசவே முடியாது அப்படின்ற சேலஞ்ச் பண்ணாங்க.
சேலஞ்ச் இருந்தால் லவ்வே வருதா?
ஆ
ஆனால் இவ்வளவுக்கும் காரணம் யார் தெரியுமா? நீங்கள் தான்.
சார் அவன் பேச மாட்டான்ற நம்பிக்கையில சொன்னேன், இப்படி கவுத்துருவான்னு தெரில.
ஒரு சேலஞ்சை போட்டு இன்னைக்கு ஒரு உறவாவே ஆக்கிட்டீங்க. உங்கள் பொண்ணும் அவங்க ஃப்ரெண்டும் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு, பல வருஷமாக தெரிஞ்சிருக்கும். உங்கள் வீட்டுக்கு பல முறை வந்துட்டு போயிருப்பாங்க, ரொம்ப வருஷமாக தெரியும்.
அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா இறந்துட்டாரு சின்ன வயசுலேயே, அவங்க அப்பா விட்டுட்டு. அதனால் அது பொண்ணு வண்டியில் சுற்றுறதுனால அது பொண்ணு எங்கேனாலும் போகுது, வேணாம் அந்த பொண்ணு அந்த பழக்கமெல்லாம் சரியில்லை, நம்ம வேறு தோலை பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு எங்கள் பையனுக்கு சொன்னேன்.
உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து இந்த பொண்ணை தெரியும் தானே, ஏன் வேண்டான்னு சொல்லி என்ன காரணமாக இருந்துச்சு?
அதுதான் அந்த பொண்ணு வண்டியில் சுற்றுது, அடங்காது அது நம்ம வீட்டுக்கு வந்தா.
புதுசாக இருக்குமா வண்டியில் சுற்றுறதுலாம் ஒரு காரணமாமா?
அவங்க டேடி இல்லை சின்ன வயசுலேயே, அவ பொறுப்பெல்லாம் அவ எடுத்துப்பா. இப்போ நமக்கு ஏதாச்சும் ஒன்று வேணும்னா நாம தானே போயிட்டு கேட்கணும். அப்போ அந்த பொசிஷனில் அவ இருந்தா அது வீட்டில் இருக்கிற இவங்களுக்கு யாருக்கும் புரியல. வில்லேஜ் எல்லாரும் என்ன பொண்ணுனா யார்கிட்டயாச்சும் பேசுனா அவங்க தப்பானவங்க அப்படின்ற கான்செப்ட் வந்து அவங்களுக்குள்ளார இருந்தது.
சரி ஓகே, இவ்வளோ பிரச்சனை வந்துச்சுல, எப்படி சால்வ் பண்ணீங்க இந்த பிரச்சனையை?
சால்வ் பண்ணுனா அப்பாவுக்கு அம்மாவுக்கு தெரிஞ்சு ஒரு டூ இயர்ஸ் அப்படியே பேசிகிட்டே இருந்தோம். ஸோ அப்பாவுக்கு தெரியாமல் பேசுவோம், வீட்டில் தெரியாமல் பேசுவோம். ஸோ அதையுமே இவங்களே அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி நான் உங்கள் பையனை லவ் பண்ணுறேன், எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லி இவங்க டைரெக்டாக நம்ம வீட்டிலே பேசிட்டாங்க.
ஒரு நாள் எனக்கு பயம் இருந்துச்சு. அவங்க அத்தை பொண்ணெல்லாம் நிறைய அழகாக இருக்கவே எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பொசசிவ் ஆகி ஒருவேளை அந்த பொண்ணையும் இவனுக்கு கட்டி வச்சிருவாங்களோ அப்படின்ற பயத்திலே அவங்க அப்பாவுக்கு நான் கால் பண்ணி சொல்லிட்டேன்.
அப்புறம் என்னாச்சு?
இதுக்கப்புறம் யாரும் எதுவும் பிரிக்க முடியாதுன்ற கான்ஃபிடென்ட் வீட்டுக்கே வந்து அவங்களே மேரேஜ் பண்ணி வச்சிட்டாங்க.
இப்போ உங்கள் ஃப்ரெண்டு நீங்களும் இன்னும் ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்க, அந்நிய அந்நிய ஆகிட்டீங்க அவங்களுக்கு. மற்றவங்களாம் எப்படி இருக்காங்க? உங்கள் மாமனார் மாமியார்லாம் எப்படி இருக்காங்க? ரொம்ப சுமூகமாயிட்டாங்களா இல்லை இன்னமும் அந்த இது இருக்கா?
இப்போ அதுக்கு முன்னாடி பேசின மாமாலாம் இல்லை, இப்போ அவர் என் அப்பா பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறாருங்க சார்.
இப்போ உங்கள் ஃப்ரெண்டே வந்து அந்நியாக மாறி இருக்காங்க, எப்படியா இருக்கு உங்களுக்கு இப்போ?
நல்லா தான் சார் இருக்குது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இல்லை அண்ணியா வந்தால் இப்போ மற்ற அண்ணிங்க மாதிரி மாறிடுவாளா, ஏன்னா நான் ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பா, அப்படியே கேரக்டர் ஆப்போசிட் ஆகிடுமா, வில்லி மாதிரி மாறிடுவாளான்ற பயம்லாம் இருந்தது. ஆனால் அப்படிலாம் இல்லை, ரொம்ப நல்லா பார்த்துக்குவா. எது வாங்கினாலும் எனக்கும் சேர்த்து வாங்குவா. அதனால அதில் எதுவும் ப்ராப்ளம் இல்லை.
ஸோ உங்கள் ஃப்ரெண்டு அந்நியா மாறினாலும் ஃப்ரெண்டாகவே இருக்கிறது பிடிச்சிருக்கு.
ஆமாம்.
ரைட், ஓகே, குட், ஓகே. பக்கத்தில் விடுங்க. ஓகே சார், உங்களோட
என்னோடய ஃப்ரெண்டு சார் அவர் கணேஷ்.
ஓகே உங்களோட ஃப்ரெண்டு, ஓகே ஓகே உங்களோட ஃப்ரெண்டு லவ் பண்ணுறாங்க மேட்ரு தெரிஞ்சோன்னா உங்கள் ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு?
டூ இயர்ஸாக ஒரு பிஸ்னஸில் தான் ஒரு மீட் ஆகி ஃப்ரெண்ட் ஆனோம்.
இவங்க லவ் பண்ணுறாங்கிறது உங்களுக்கு எப்போ தெரிஞ்சுது?
அவர் வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் பேசிகிட்டு இருக்கும்போதே டக்குன்னு வெளியே போயில பேசுகிறது ஃபோனில். சில கிஃப்ட்லாம் வந்து வீட்டுக்கு வந்தது. அவர் எனக்கு தெரியாமே கிஃப்ட் வாங்கி வீட்டுக்கு சிஸ்டருக்கு அனுப்புறது.
ஆனா அது அப்படின்னாலும் உங்க தங்கச்சி லவ் பண்றான்னு தெரியும், உங்க ஃப்ரெண்டை லவ் பண்றான்னு தெரியாதுல்ல?
இல்லை இல்லை, அவர் வாங்குறதெல்லாம் வந்து எனக்கு தெரியும் சில விஷயம்லாம்.
ஓ, அவர் வாங்குறது தெரியும், அது இங்க வருது.
ஆமாம், அவர் ஆ இங்கே வருது அது.
இல்ல நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது அப்போ உங்களுக்கு தெரியணுமேனு பண்ண மாதிரிலாம் தெரியுது. இப்ப நீங்க கிஃப்ட் வாங்குறீங்க, அது உங்க ஃப்ரெண்டுக்கு தெரியும், அதே கிஃப்ட் வீட்டுக்கு வருது தங்கச்சிக்கு, அப்ப தெரியணும்னு செஞ்ச மாதிரிலாம் இருக்குது.
தெரியாமல் அனுப்பணுன்றது தானே தான் மாட்டிக்கிறேன்ற மாரி தான் இது.
ஆனா பர்பஸா பண்ணல அதை.
ஆமாம், பர்ஃபெக்டாக தெரிஞ்சு யாரும் செய்கிறதில்ல.